ஒரு புக்கு, அதுவும் ஒரு கவிதை தொகுப்பு, தமிழ்ல நீங்க பார்த்த மாதிரி ஆ கடவுளே அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னுடைய வாழ்க்கை அதை வந்து யாராவது ஒருத்தங்க புக்கா போடுறாங்க அப்படின்னா, அதுவும் அதை வந்து ப்ரோஸா கூட போடல, அதாவது ஒரு நாவல் மாதிரி கூட இல்ல, கவிதை வரிகளா சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும், அதை நம்ம படிக்கிற எல்லாருக்கும் எப்படி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புக்கு தான் தூவிகளின் நிகண்டு. இதை வந்து இனிதி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. Iraivi பதிப்பகம் வந்து இதை வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த புக்கு. ஆக்சுவலி இனிதி வந்து நான் ரொம்ப நாளாவே இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப தீவிரமா ரசிச்சுட்டு வர ஒரு பர்சன். இவங்களோட வரிகள் எல்லாமே வந்து நிறைய நேரங்கள்ல எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளா இருந்திருக்கும். ஒரு மாதிரி வாவ் அப்படிங்கிற மாதிரி, எப்படி எப்படி எழுதுனாங்க அப்படின்ற மாதிரி, அட என் மனசுல இருக்கிறது அப்படியே கவிதையா சொல்லிட்டீங்களே. அதாவது புக்ல வந்து வரிகள் இருக்கலாம் நம்ம மனசுல இருக்கிறது, பட் கவிதை வரிகளா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த புக்ல வந்து மொத்தம் 132 கவிதை வரிகள் இருக்கு. கவிதை தொகுப்பு தான் இந்த நூல் ஆக்சுவலி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரிலேட்டபிளா இல்ல எனக்கு பிடிச்ச மாதிரி இல்ல நான் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தா மொத்த புக்குமே அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நிறைய வரிகள் வந்து ரொம்ப என் வாழ்க்கையில நடந்ததை யாரோ ஒருத்தங்க பார்த்து அதை கவிதையா எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நான் அதான் இதுல வந்து படிக்கணும், எனக்கு பிடிச்ச வரிகளை சொல்லணும் அப்படின்னா இந்த புக்கையே தான் நான் வாசிச்சு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சில வரிகள் மட்டும் எனக்கு ரொம்ப மனசு தொட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ரீசெண்டா நான் ஒரு ரீல் கூட பண்ணிருந்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ரிலேட்டபிளா ரொம்ப மனசு, ஏன்னா யாருக்கு தான் வாழ்க்கை வந்து விட்டு வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி, யாருக்கு தான் எதிர்பார்ப்புகள் இல்லை, யாருக்கு தான் வந்து மன வலிகள் இல்லை, யார் தான் ஹர்ட் ஆகாம இந்த வாழ்க்கையை கடந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நான் ரொம்ப யோசிக்கிறேனோ, முக்கியமா ஒரு வெரி சென்சிட்டிவ் எமோஷனல் பர்சனுக்கு நம்ம கிட்டதான் ஏதோ கோளாறு இருக்கோ அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்போ, அப்படியெல்லாம் இல்ல, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், அதனாலதான் இந்த வரிகள் என் மூலமா வந்திருக்குன்ற மாதிரி யாரோ ஒருத்தங்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் மாதிரி தான் இருந்தது இந்த புக்கு. ஸோ சில வரிகள் மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது மட்டும் நான் படிச்சு காட்டுறேன். மனிதர்களை தவிர்த்து புத்தகங்களோடு வாழ பழகிய பின் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வரி. இதுவுமே வந்து எனக்கு ஆக்சுவலி இந்த வரியை படிச்ச உடனே இது எப்படி இது என்னுடைய டைரி குறிப்புல உள்ள ஒரு விஷயத்த வந்து எழுதியிருக்காங்களே கவிதையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நிறைய யாருக்குதான் சொன்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் இல்ல, வேதனைகள் இல்ல அப்படிங்கிறப்போ மனிதர்கள் கிட்ட தானே நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கு, அதுதானே நமக்கு வேதனைப்படுத்துது அப்படிங்கிற காரணத்துக்காகவே புத்தகங்களை நோக்கி போனதுதான் என்னுடைய பயணம். ஏன்னா புத்தகங்கள் என்னைக்குமே நம்மளை வந்து கஷ்டப்படுத்துறது இல்ல, நம்மளை டிஸ்டன்ஸா ஃபீல் பண்ண வைக்கிறது இல்ல, புத்தகங்களை நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு கொடுக்கறது இல்ல. அப்படிங்கிறதுனால I am safe with you அப்படிங்கிற மாதிரி தான் புத்தகங்களுக்கான என்னுடைய தேடலும் பயணமும் ஆரம்பிச்சது. இந்த வரிகளை படிச்ச உடனே அட இது ஏன் வாழ்க்கை இல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி இன்னொரு வரி பாத்தீங்கன்னா, பயனற்று இருப்பதாக தெரிந்தால் மனிதர்களை தவிர்த்து வேற எதையேனும் காதல் செய் அப்படிங்கிற மாதிரி. இதுவுமே வந்து ஒரு லோவா ஃபீல் பண்ற ஒரு தருணம், இல்ல வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம யாருக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இல்ல என்ன எதை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணமா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய இம்பாக்ட் யாருக்கு இருக்கு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரியான சில சிந்தனைகள் வர்றப்போதான் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவையில்லாம மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கப்பதான் அகைன் என்னுடைய புத்தக பயணம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுவுமே கூட இந்த வரிகள் கூட ரிலேட்டபிளா இருந்தது. ஆக்சுவலா இதே மாதிரி இன்னொரு இடத்துல வரி எழுதிருந்தாங்க. அதாவது எப்பவுமே வந்து என்னுடைய யோசனை இல்ல என்னுடைய கேள்விகள், நிரந்தரமான கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, யாருடைய தேடல் நான், என் தேடல் என்ன அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப பிலாசபிக்கலா இல்ல ஒரு மாதிரி எப்படி சொல்றது வார்த்தைகளை வச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு மாதிரி என்னதான் நடக்குது நம்ம வாழ்க்கையில அப்படின்னு நம்ம யோசிச்ச பல நிமிடங்கள் இருக்கும்ல. சோ அதெல்லாம் வந்து கவிதை வரிகளா எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதே மாதிரி புத்தகம் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சே இன்னொரு கவிதை எழுதியிருக்காங்க. யாரோடும் பேச தோன்றாத ஒரு நாளில் உன்னோடு பேச ஆரம்பித்தேன், இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறேன் உன்னோடும் உன் கதைகளோடும் அப்படின்னு. இதுவுமே அது மாதிரிதான் இருந்தது. அதே மாதிரி இன்னொன்னு, யாரையும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டுமா, ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொள் அப்படின்னு. என்ன இது வரிசையா புத்தகங்களை பத்தின கவிதை தொகுப்பா இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நிறைய வந்து இத ஒருவேளை புத்தகங்கள் படிக்காதவங்க கூட இந்த மாதிரியான கவிதைகளை வந்து படிச்சாங்க அப்படின்னா, ஓ அப்ப புத்தகத்துக்கு இவ்வளவு இம்பாக்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி நிஜமாவே ஒரு ரீடரா மாறிடுவாங்க. அது மாதிரியான வரிகள். ஸோ இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா அது கிடையாது. இந்த புக்ல வந்து நிறைய நான் சொன்ன மாதிரி இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய இடத்துல வந்து நான் அந்த மாதிரி 100%, அப்புறம் பாருங்க வாவ், ஓ my God, அப்புறம் எவ்வளவு உண்மை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இதுல நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இதுல சொல்லணும் அப்படின்னா எல்லா கவிதை வரிகளையுமே தான் நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பர்சனல் டச் உள்ள ஒரு கவிதை தொகுப்பு அப்படிங்கிற மாதிரியே இந்த கவிதை தொகுப்பு ஆயிடுச்சு. அடிக்கடி இதை நான் வந்து எடுத்து படிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடுத்த உடனே முதல் கவிதை பாத்தீங்கன்னா, பதில் சொல்ல தெரியாத என்னிடம் எதற்காக இத்தனை கேள்விகள் அப்படின்னு. எனக்கு இது வந்து நான் நிறைய நேரத்துல, நான் மட்டும் இல்ல, வாழ்க்கையில நிறைய பேர் இதை வந்து ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா எப்போ காலேஜ் முடியும், என்ன வேலை கிடைச்சது, எப்போ கல்யாணம், என்ன எப்படி இருக்கீங்க, எத்தனை குழந்தைங்க, அடுத்த குழந்தை எப்போ, இப்படி என்ன சம்பளம் வாங்குற, வீட்டுல என்ன பண்ற, என்ன சமையல் பண்ண, இப்படி தொடர்ந்து கேள்விகளாவே இருக்கே நம்ம வாழ்க்கையில அப்படின்ற மாதிரியான விஷயத்த வந்து நான் நிறைய வாட்டி நான் சிந்திச்சது உண்டு. அதே மாதிரி இந்த படத்துல எல்லாம் வர மோட்டிவேஷன் இது, அதாவது கவலைப்படாதீங்க, நம்ம வாழ்க்கை ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி மாறும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு நோஸ்கட் கொடுக்குற மாதிரி ஒரு லைனு. இவ்வாழ்வு ஒரு நாள் மாறும் என்பது எவ்வளவு உண்மையோ அதோடு சேர்த்து நானும் மாறியிருப்பேன் என்பதும் ஒரு உண்மை அப்படின்ற மாதிரி ஒரு லைனு. அதாவது கொஞ்ச காலத்துல சீச்சி இது புளிக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறமா அந்த விஷயம் நடந்தா என்ன, நடக்கலைன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. இன்ஃபேக்ட் இது சொல்ற மாதிரி இன்னொரு வரி இருந்தது, நான் அதுல கூட எழுதி வச்சிருப்பேன்.
என்னோட இது வைக்க பாருங்க, எழுத்தாளர் என் வாழ்க்கை அப்படியே எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல வந்து என்னன்னா, எனக்கென்று கிடைப்பவர்கள் எப்போதும் காலதாமதம் ஆகிவிடுகிறது அப்படின்னு. இதுவுமே வந்து ரொம்ப ரிலேட்டபிளா இருந்தது. அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த புக்ல நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா வரிகளையுமே நான் படிச்சிருவேன். இது வந்து எனக்கு மட்டும் இல்ல, கண்டிப்பா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த புக்ல இருக்க எல்லா வரிகளும் ரிலேட்டபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த புக்ல உள்ள எல்லாமே நான் படிச்சிருவேன். ஒவ்வொரு முறையும் காயப்பட்டவுடன் ஓடி ஒளிந்து கொள்கிறேன், எப்படியோ என்னை கண்டுபிடித்து அரவணைத்து மீண்டும் காயப்படுத்துகிறார்கள் அப்படின்னு. இது வந்து வாவ் சோ ரிலேட்டபிள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நிறைய இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நினைவுகளை பத்தி எழுதியிருப்பாங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து நமக்கு அழகான நினைவுகளை ஞாபகப்படுத்துது, சில விஷயங்கள் வந்து ஒரு புத்தகம் இல்லைன்னா ஒரு பாடல் வரி நமக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த விஷயத்தையோ இல்ல அந்த நினைப்பையோ வந்து நம்ம கடந்துதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான பிலாசபிக்கலான சில வரிகள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம இப்படி கூட பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான வரிகள் நிறைய நிறைய இந்த புக்ல இருந்தது. ஸோ ஒவ்வொரு வரியுமே வந்து ரொம்ப அழகான, அகெயின் ரொம்ப பர்சனலான ரிலேட்டபிளான வரியா தான் இருந்தது. கண்டிப்பா இந்த புக்கை வந்து வாங்கி படிக்கலாம். ஒவ்வொரு நாளும் கூட நீங்க படிச்சுட்டு இருக்கலாம். நம்ம கூடவே ஒருத்தவங்க உட்காந்து what you go through ஒரு what you feel is very valid அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இந்த புக் எனக்கு கொடுத்தது. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.